ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
பெங்களூரில் கட்டுப்பாட்டை இழந்த சொகுசு பேருந்து அடுத்தடுத்து பல்வேறு வாகனங்கள் மீது மோதி விபத்துக்குள்ளான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூரு விமான நிலையத்தில் இருந்து HSR layout நோக்கி சென்று கொண்டிருந்த சொகுசு பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து பல்வேறு வாகனங்கள் மீது மோதி சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. சொகுசு பேருந்து ஹேபால் மேம்பாலம் அருகே சென்றபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்ற இருசக்கர வாகனம் மற்றும் கார்கள் மீது மோதியது. இதில் 4 இருசக்கர வாகனங்கள் மற்றும் 4 கார்கள் சேதமடைந்தன. இந்த விபத்தில் இருசக்கர வாகனத்தில் பயணித்த ஒருவர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்திற்கு காரணம் பேருந்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.